ஒரு செய்தி தெரியுமா?
என்னதுங்க?
இது 8வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு இருந்ததில்ல, அதை நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா. அப்படியா?
ஆமாம், 2019ல் கொண்டு வந்த சட்டம். ஆனால் இப்போ நடைமுறைக்கு வந்துருச்சு.
நான் கேள்விப்பட்டேன்.
ஆ.
ஆனா என்ன ஒண்ணு, அதாவது 8வது வரைக்கும் எல்லாரும் பாஸ் பண்ணி தேர்ச்சி அடைஞ்சு போகணும் அப்படிங்கிறது, எப்படியாவது எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்.
ம்.
அந்த 8வதுக்கு அப்புறமா ஒரு மெச்சூர்டு பிள்ளைங்களுக்கு வரும்.
ஆ. ஆ.
ஏன்னா ஒரு முதிர்ச்சி வரும்போது பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் எப்படியாவது பாஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான்.
கரெக்ட். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இப்போ ஏன் அதை தடுத்துருக்குறாங்க?
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் படிக்கிறதாம், அதில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னாக்கும் திருப்பி வந்து அதே வகுப்பில் படிக்கிறதாம்.
ம். ஆமாம்.
பொதுவாக நம்ம காலத்தில் இருந்த மாதிரி பிள்ளைங்க கிடையாது, நிறைய கௌரவம் பார்க்குறாங்க.
கௌரவம் பார்க்குறாங்க. ஆமாம்.
ஏன்னா ஃபெயில் ஆகிட்டா ஸ்கூலுக்கு போக மாட்டேன், இந்த ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போகிறது.
ம். ம்.
அந்த பொருளாதார வசதி இருக்கிறவங்க கூட அதுக்காக ஒரு முயற்சி பண்ணுவாங்க.
ஆமாம், ஆமாம்.
இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம ஊரில் அப்துல் கலாமாக இருக்கட்டும், யார் அவர், வீரமுத்துவேல், இப்போ
ஆ. ஆ. வீரமுத்துவேல். ஆ. காமகோடி டைரக்டர்.
சென்னை ஐஐடியில் டைரக்டராக இருக்கக்கூடிய காமக்கோட்டிங்கிறவர், இவங்க எல்லாமே சராசரி மாணவர்கள் தான்.
ஆ. டைரக்டர் ஆ. ஆமாம், ஆமாம்.
ஏன்னா ஒரு 10வதுக்கு மேலே யாரோ ஒருத்தவங்களோட வழிகாட்டுதல்ல, அன்னைக்கு கூட ராமானுஜனை பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ.
10வதுக்கு மேலே கல்லூரிக்கு போனதுக்கப்புறம் இடையில கிடைச்ச ஒரு புத்தகம் தான் அவரை வந்து கணித மேதையாக்குச்சு.
மேதையாச்சு.
அந்த மாதிரி எத்தனையோ மேதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வறுமையில் இருக்கிற அம்மா அப்பா 8வது ஃபெயிலாக போயிட்டியா, 2 மாதம் படிச்சு நீ திருப்பி ஃபெயிலாக போயிட்டா அப்புறம் என்னத்தை படித்து கிழிக்க போகிற, போய் அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்களா?
ஆ. ஆமாம்.
அதை விட்டுட்டு நீ எத்தனை வருஷம் வேணாலும் படின்னு அனுப்புவாங்களா?
படி. Correct, correct.
ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு தாழ்வு மனசு வந்துடக்கூடாது.
இதான்.
ஏன்னா மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும்னு ஆல் பாஸ் போட்டாங்க.
ஆமாம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
வேணா நீ இன்னும் வந்து அந்த ஒரு கற்றல் குறைபாடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுங்க, அதை வந்து மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
இது 2019லயே வந்துருச்சு, நடைமுறைப்படுத்துறது தான் இவ்வளவு தாமதப்படுத்தி இருக்கிறாங்க.
ஆ. தாமதமாச்சு. ஆமாம், ஆமாம்.
ஏன் கல்வியை ஒழிக்கணும்னே நினைக்கிறாங்களா?
கல்வியை ஒழிக்கணும் இல்லை, கூலிக்காரங்களா இருக்கணும். அதுதான்.
ஏன்னா கல்வின்றது ஒரு சொல்லல்ல, ஆயுதம்.
ஆ. ஆ. ஆ.
மனுஷன் மேலே வர்றதுக்கான ஒரு ஆயுதம், ஒரு என்னது ஊன்றுகோல்.
வர்றது. ஆமாம்.
என்ன?
கார்த்திகை செல்வன் சொன்னதை நான் படித்தேன்.
ம், வெரி குட்.
நீ கூட எழுதி போட்டிருக்கீங்களே, அழியாத செல்வம் கல்வின்னு.
ஆமாம் ஆமாம், Very good.
சிறப்புமா, நீ சொல்லி தான் எழுதுனது.